வணக்கங்க.
சார், மத்திய அரசு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க சார். கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களுக்குமே நாளை வந்துட்டு ஒத்திகை நடைபெற வேண்டும். அதாவது pakistan india இடையே பார்த்தீங்கன்னா பதற்றம் நிலவி வரும் சூழ்நிலையில மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில இந்த ஒத்திகை நடைபெறணும்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த மாதிரியான நடவடிக்கைலாம் மக்கள் வந்துட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க சார்?
இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து மொத்தம் வந்து 244 இடங்களை வந்து இது தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த 244 இடத்துல உத்தரப்பிரதேசம் மட்டும் 8 இடம், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் பார்டரை வந்து கொஞ்சம் சூஸ் பண்ணியிருக்காங்க. 3 மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டில் வந்து சென்னை, கல்பாக்கம் 2 இடம் தான் இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பிளாக் அவுட் மெஷர்னு பேருங்க. இப்போ நைட்ல வந்து ஒரு வீடு இருக்கு, அங்க வந்து லைட் எரியுது அப்படின்னா எதிரிக்கு வந்து தெரியும் இந்த இடத்துல லைட் எரியுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவன் வந்து ஒரு குண்டு போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால இந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மக்கள் ஒரு விழிப்புணர்வோட எந்த ஒரு பதட்டமும் இல்லாம, ஒரு போர்னு வந்ததுன்னா எந்த ஒரு பதட்டமும் இல்லாம தைரியமா எதிர்கொள்றதுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான் இந்த போர் ஒத்திகைங்க.
சார், அப்போ இன்னைக்கு இதன் மூலியமா வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப எதிர்கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி அவர்கள் மோடியிடம் சந்திச்சிருக்காங்க. அவங்களோட முடிவு என்ன சார் வெளியில வந்திருக்கு இப்போ?
ஆமா சார், நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இந்திய இறையாண்மையை காக்கும் பொருட்டு எதிர்கட்சி ஆளுங்கட்சி பாகுபாடு இல்லாம எல்லாம் உட்கார்ந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுங்க, எம்பி எம்எல்ஏ எம்பி எல்லாம் உட்கார்ந்து லோக்சபா ராஜ்யசபான்னு சொல்லி அப்படின்னோம். அது போலவே இப்ப அவங்க வந்து எதிர்கட்சிக்காரவங்க ராகுல் காந்தி அவர் வந்து இந்திய நாட்டோட இறையாண்மையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி மோடி வந்து கூப்பிட்டதுனால போய் உட்கார்ந்து எல்லாம் பேசியிருக்காரு. நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கூட இருந்திருக்காரு, மற்றபடி பாதுகாப்பு செயலாளர் இருந்திருக்காங்க. எல்லாமே இருந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு வந்து ரகசியமானதா தான் இருக்கும், அதை வந்து வெளிக்கொண்டாட மாட்டாங்க. இப்ப போர் ஒத்திகைன்றதை மட்டும் கொண்டு வந்திருக்காங்க.
இல்ல சார், இதுவே இரவு நேரத்துலன்ற போது பாத்தீங்கன்னா இந்த விளக்கெல்லாம் அணிவிக்கப்படும் சொன்னீங்க சார் இந்த போர் ஒத்திகையில வந்துட்டு. இதே பகல் நேரம்ன்ற போது எப்படி சார் வந்துட்டு மக்கள் வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும்?
பகல் நேரத்துல மக்கள் வந்து அந்த சைரன் ஒளி வந்து, அதாவது இது என்ன சொல்றதுன்னா ஏர் ரைடுன்னு சொல்லுவாங்க. அந்த சைரன் ஒலி வந்தது அப்படின்னாக்க எல்லாம் அவங்கவுங்க பாதுகாப்பா அவங்கவுங்க வீட்டுல இருந்துக்க வேண்டியதுதான். வெளியில மக்கள் நடமாட்டம் இல்லாம வீட்டுல இருந்துக்கணும் அப்படின்றதுதான் பகல்ல. நைட்ல இந்த மாதிரி லைட் எல்லாம் போடாம கொள்ளாம இருக்கணும் அப்படின்றதுதான். இது வந்து ஒரு பாதுகாப்பு ஒரு ஒத்திகை தாங்க இது.
போர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் இங்க இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையே?
இப்ப ஒரு போர் ஒத்திகை பாக்குறாங்கன்னு அப்படின்னாவே இது வந்து ஒரு முன்னோட்டம் தாங்க. போர் எந்த நேரமும் வரலாம், ஆனா எப்படின்றது வந்து அவங்களுக்கு தான் தெரியும்.
சார், இப்போ pakistan கிட்ட குறைவான ஆயுதங்களே உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்போ ஊடகத்துல பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ராணுவ வீரர் அதிகாரிகள் எல்லாமே வந்துட்டு அவங்க குடும்பத்தினர் வந்து பாதுகாக்க முயற்சி ஈடுபட்டாங்க அப்படின்னு தான் தகவல் வருகிறதுல சார். இதெல்லாம் உண்மையா சார்?
சார், போருன்னு வந்துருச்சுன்னா இந்தியாவுக்கும் pakistan உக்கும் போருன்னு வந்துருச்சுன்னா pakistan வந்து 48 மணி நேரம் கூட தாங்காது சார். அங்க அவன்கிட்ட என்ன சார் இருக்கு? ஃபைட்டர் பிளைட்டுன்னு வச்சிருக்கான், அதுக்கு பெட்ரோல் கிடையாது சார். துப்பாக்கி வச்சிருக்கான், அதுக்கு குண்டு கிடையாது சார். நம்ம ஊர்ல வந்து பிள்ளைங்களுக்கு வந்து தீபாவளிக்கு கேப்பு போட்டு துப்பாக்கி வாங்கி கொடுப்போம்ல, அது மாதிரி வச்சிருந்தாக்கா அதுல என்ன பிரயோஜனம் அவனுக்கு? அவன் வந்து பாத்தீங்கன்னாக்க ராணுவ, அதாவது pakistan ராணுவம் வந்து எதுக்கு உடனே முன்னாடி வந்துடுறது இல்லைங்க. அங்க இருக்க சிவிலியன்களை எடுத்து அவனுங்களை முன்னாடி அனுப்பி விட்டு கொஞ்சம் ஆயுதத்தை கொடுத்து பின்னாடி தான் pakistan ராணுவம் வருது. சிவிலியன் செத்தா செத்துட்டு போறான், அவனுக்கு என்ன இருக்குன்னு, நாங்க பின்னாடி இருக்கோம் பயப்படாதீங்க அப்படின்னு அந்த ஒரு இதை பண்ணி விட்டு சிவிலியனை தான் முன்னாடி அனுப்புறானுங்க. இப்ப பாத்தீங்கன்னா pakistan ராணுவ தளபதியில இருந்து எல்லாம் முக்கியமான ஆள்லாம் அவன் குடும்பத்தை வந்து கொண்டாட்டி உள்ளன்னு ஏத்தி இங்கேருந்து லண்டனுக்கு அங்க இங்கேயும் வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டானுங்க. ஏன் அனுப்பி விடுறான்? ஏன் சார் அவன் நாடு தானே? ஏன் சார் அவன் போருன்னு ஒரு பயம் வந்து தானே சார் இப்போ அனுப்பி விடுறானுங்க.
போர்க்கால ஒத்திகையால வந்துட்டு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார் நம்ம மக்களை பொறுத்தவரையிலும் நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம் சார். அடுத்த நாட்டுக்காரன் வரான்னா நமக்குள்ள ஒரு ஒத்துமை தான் சார் வேணும். அந்த ஒற்றுமை வந்து மக்களுக்கு வந்துருச்சு. என்னைக்கு ராகுல் காந்தியும் மோடி பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி உட்கார்ந்து பேசுனாங்களோ அப்பயே வந்து அது வந்துருச்சு. ஆனா ஒரு சில அரசியல்வாதிங்க வந்து கொஞ்சம் தேவையில்லாம வாயை விட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள அடங்கிடுவாங்க.
சார், இந்த போர்க்கால ஒத்திகையில அந்த சைரன் எல்லாம் சொன்னீங்கல்ல சார், அதெல்லாம் என்ன சார், எப்படி சார் வந்து மக்கள் வந்து அறிந்து கொள்வாங்க இதுதான் சைரன் அப்படின்றத?
இல்ல, இப்ப முதல்ல அந்த சங்கு ஊதுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுங்களா? 12 மணி ஆச்சுன்னா சங்கு ஊதுறாங்க அப்படின்னு, அந்த மாதிரி தான். அதுதான் சைரன் ஒலின்றது. அது வந்து ஆட்டோமேட்டிக்கா மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி கொடுப்பாங்க, அது தெரிஞ்சிடும்.
குறுகிய கால வார்னு வந்துச்சுன்னா கூட பாத்துக்கோங்கன்னா, அது இப்போ இந்தியாவுக்கு பல நாடுகள் வந்துட்டு ஆதரவு அளிக்கிறாங்க சார். அப்ப pakistan உக்கு யார் சார் பின்னணியில உதவ வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை வாய்ப்பு இருந்துச்சுன்னா சார்?
pakistan ஐ பொறுத்தவரை pakistan உக்கு துருக்கி, ஈரானு, சைனா இவங்க தான் வந்து ஒரு ஆதரவு கொடுக்கறதா வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய, மற்றபடி அவங்க எல்லாம் வந்து போருக்கு வந்து நிப்பாங்களான்றது சொல்ல முடியாது, நிக்க மாட்டாங்க. ஏன்னா india வந்து ஒரு பழைய மாதிரி எல்லாம் கிடையாது சார். இந்தியாவை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு எவ்வளவோ இராணுவத்துல வந்து எவ்வளவோ முன்னேற்றம் வந்து போச்சு. இன்னைக்கு 2014க்கு அப்புறம் பிரைம் மினிஸ்டர் மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவோட ராணுவம் வந்து ரொம்ப பலமா இருக்குங்க. எந்த பிரைம் மினிஸ்டரும் போய் இங்கேருந்து போய் வாகா எல்லையிலையும் இதுல காஷ்மீர்ல இருக்க இதுலயும் போய் வந்து ராணுவ வீரர்களோட தீபாவளி எல்லாம் கொண்டாடினது இல்லை. இவரெல்லாம் தைரியமா போயிட்டு வராரு. அதே மாதிரி ராணுவ வீரர்களுக்கு வந்து நல்ல ஊக்கம் கொடுக்குறாரு, நல்ல ஒரு சகோதரத்துவத்தோட பழகுறாரு.
ராணுவத்துக்கு உண்டான என்னென்ன ஆயுதங்கள் வேணுமோ அவ்வளவும் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எல்லாம் நல்ல விதமா போயிட்டு இருக்கு சார் இப்ப. அதனாலதான் இந்தியாவை கண்டே வந்து உலக நாடுகளே பயந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா வெளியில சொல்லிட்டு இருக்கலாம் நான் தான் அப்படின்னு பெரிய ஆளுன்ற மாதிரி சும்மா ஒரு பில்டப் பண்றாங்க ஒழிய இந்தியாவிட்ட வந்து எவனும் வந்து மோதக்கூடிய சக்தி கிடையாது சார் எவனுக்கும். நம்ம கிட்ட வந்து எவ்வளோ எக்யூப்மெண்ட்ஸ் வந்துருச்சுங்க, எவ்வளோ வச்சிருக்காங்க இப்பெல்லாம்.
ஓகே.
அதனால நம்ம வந்து எந்த வகையிலையும் வந்து நம்ம சளைச்சவன் கிடையாது, யாருக்கும் பயந்து பின்வாங்க போறது கிடையாது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த காஷ்மீர் தீவிரவாதியில ஒருத்தர் செத்துட்டான் அப்படின்றாங்க.
ம்.
என்னடான்னு பார்த்தாக்கா அவன் வந்து நான் வந்து காட்டுறேன் பாருங்க, இவங்கெல்லாம் இங்கதான் ஒளிஞ்சிருக்காங்கன்னு அப்படியே நம்ம ஆளுங்களை கூட்டு போயிட்டு ஒரு பெரிய பள்ளத்தாக்குல நதி வேகமா போற நதியில கொடுத்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
ம்.
இதை வந்து அப்படியே ஒரு சிலர் வந்து மூடி மறைச்சிட்டாங்க. அதாவது நம்மளோட ராணுவம் இன்னைக்கு வந்து வல்லரசாகக்கூடிய காலகட்டத்துல இருந்துகிட்டு இருக்கோம் நம்ம.
ம்.
அதனால யாருக்கும் நம்ம வந்து பயந்து அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியமே கிடையாதுங்க.
ம்.
ஆனா இங்க இருக்க அரசியல்வாதியெல்லாம் தன்னோட இதை மறந்து நாட்டுக்கு நம்ம நாடு, நம்ம தேசம், நம்ம பாரத தேசம் அப்படின்னு ஒரே என்ன குறிக்கோளோட பிரைம் மினிஸ்டருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு நல்ல விதமா உங்களோட இதை வந்து கொண்டு வரணுங்க.
ம். ஸோ 1971க்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இப்போதான் இந்த இவ்வாறான சூழ்நிலை வந்துட்டு india வந்துட்டு எதிர்கொள்ளுது சார். அப்பதான் கடைசியா 1971ல தான் இந்த மாதிரியான ஒத்திகைலாம் நடைபெற்றுச்சு. அப்போ போருக்கான சமயம்லாம் இருந்துச்சு. இப்போ இத எப்படி சார் எதிர்கொள்ளும்? இப்போ ஒரு குறுகிய கால வார் வந்துச்சுன்னா கூட வந்துட்டு india பேஸ் பண்ண தயாரா இருக்குமா சார்?
நிச்சயமாங்க. 1971ல பங்களாதேஷுக்காக, நமக்காக போல நம்ம பங்களாதேஷுக்காக ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வந்து பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடினாரு.
ம்.
அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக இவங்க நம்ம ஆளுங்க போய் அவங்களுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்.
ம்.
இப்ப நம்ம மக்களை இவனு தீவிரவாதிங்க கொன்னுட்டாங்கன்னும் போது நம்ம விடுவோமா? யாரோ ஒருத்தருக்காக நம்ம போய் சண்டை போட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம்.
ம்.
இன்னைக்கு நம்ம மக்களை கொன்னுட்டான். அது மதம் பார்த்து கொன்றான். ஜட்டியை அவுத்து விட்டு என்னடா சுண்ணத் பண்ணிருக்கியான்னு பார்த்து பார்த்து கொல்றானாக்கா அந்த தீவிரவாதியை நம்ம விட்டுருவோமா? நம்ம அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் யாராலாம் இருக்கட்டுமே விட்டுருவோமா?
ம்.
நம்ம விடமாட்டோம். அவனுக்கு ஆதரவு pakistan கொடுக்குறான்.
ம்.
இப்பயே அங்க வந்து பாருங்க, நதி நீர்லாம் இல்லைன்றதுனால காஞ்சி போய் கிடக்கு.
ம்.
ஆனா இங்க இருக்க உள்ளூர்ல இருக்க அரசியல்வாதி எல்லாம் இந்த பாருங்க, இப்ப மன்சூர் அலிகான் நான் போயிட்டு கல்யாணத்துக்காக போனேன் அப்படின்னு சொல்றான் காஷ்மீருக்கு. காஷ்மீர்ல இருக்க தீவிரவாதிங்க அவனுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
ம்.
இதெல்லாம் என்னைய விசாரணை பண்ணணும். இங்க இருக்கவனுங்க எல்லாம் வந்து இருந்துகிட்டு குண்டு சட்டி உள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க இங்க.
ம்.
போய் பார்த்தாதான் அவனுக்கு தெரியும். சும்மா வாய்க்கிலேயே அவனுக்கு உட்கார்ந்து பேசிக்கிட்டு அவனுக்கு அதை செய்ய இவனுக்கு இதை செய்யணும் என்னமோ உத்தரவு போடுற மாதிரி மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க. அதனால நாட்டு மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நாட்டு மக்கள் வந்து எவ்வளவு பாதுகாப்பா இப்ப நம்ம இருந்துகிட்டு இருக்கோம், இன்னும் நம்மளோட எதிர்காலம் நம்மளோட வருங்கால சன்னதியை எல்லாம் எப்படி இருக்கணும்ன்றதை முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எதிர்கொள்ளணும் சார் ஒவ்வொன்றையுமே.
மீண்டும் இணைந்து பேசுவோம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.